மக்களே வணக்கம். நீரின்றி அமையாது உலகு, நிலத்தின் இயல்பாய் நீர் திரிந்தற்று. தண்ணீரை பற்றி பழமொழிகள் ஏராளம். தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்கக்கூடாது என்பார்கள். தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்கக்கூடாது என்பது அந்த காலத்து பழமொழி. அது எந்த காலத்துக்கும் பொருந்தும். கரிகாலன் கட்டி வைத்தார் கல்லணை. நாடே செழுமையானது அது அந்த காலத்தில். அதற்கு வந்த ராஜாக்களும் குறைவில்லாமல் ராஜராஜ சோழன் மற்றவர்கள் கோயில்கள் குளங்கள் கட்டி வைத்தார்கள். ஆனால் ஏரிகளையும் வெட்டி வைத்தார்கள். செம்பரம்பாக்கம் ஏரி, மதுராந்தகம் ஏரி மற்றும் சென்னையில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்கள், திருவள்ளூர் மாவட்டங்கள் எல்லாம் ஏரிகளே. செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு ஏரி மாவட்டம் என்றே ஒரு பெயர் உண்டு. கிபி தொள்ளாயிரத்தி ஏழு டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பராந்தக சோழன் கோயில்கள் பல கட்டினார். கோயில்களில் புஷ்கரணி குளங்களையும் வெட்டி வைத்தார். எதற்காக? ஜனங்கள் வந்து குளிக்க வேண்டும் என்பதற்காக. நதிகள் நதிகள் அது இருந்தாலும் பக்கத்தில் குளம் இருந்தால் குளிப்பதற்கு வசதியாக இருக்கும் என்ற ஒரு காரணத்திற்காக. காஞ்சிபுரம் அருகில் தென்னேரி, மகேந்திர ஏரி, மாமண்டூர் ஏரி, சித்திரமயா ஏரி, பரமேஸ்வர ஏரி, காவேரிப்பாக்கம் ஏரி, அது போன்ற மன்னர்கள் அமைத்த ஏரிகள் ஏராளம் ஏராளம். மன்னர்கள் பாசன வசதிக்காக ஏரிகளை மட்டுமல்லாமல் குளங்களையும் வெட்டினார்கள். காஞ்சிபுரம் திருவெள்ளரை அருகில் உள்ள சொஸ்திக் வடிவில் உள்ள அமைந்த கிணறு மிகவும் பெருமை வாய்ந்தது. சென்னையில் பம்மல் ஏரி, பள்ளிக்கரணை ஏரி அப்படி என்று நிறைய ஏரிகள். சென்னையை சுற்றியோ அறுபது ஏரிகள் கண்டிப்பாக இருக்கும். தாம்பரம் மாநகராட்சியிலும் நிறைய ஏரிகள். தாம்பரம் மாநகராட்சியிலும் நிறைய நிறைய ஏரிகள். ஏரிகள் ஓரங்களில் குளங்கள், கோயில்கள் என பரந்து தமிழ்நாடு செழுமையாக இருந்தது. வந்தவாசி அருகில் காட்டேரி, வண்டலூர் ஜூ அருகில் ஓட்டேரி, நாட்டேரி என்று கிளம்பா கிளாம்பாக்கம் அருகில் ஓட்டேரி, ஓடை ப்ளஸ் ஏரி ஓடை ஓட்டை ஏரி, ஓடை ப்ளஸ் ஏரி ஓட்டேரி, காடு ப்ளஸ் ஏரி காட்டேரி, நாடு ப்ளஸ் ஏரி நாட்டேரி. நாடு தமிழ்நாடு வளமான நாடு. மக்களும் நிறைய செல்வங்களுடன் அருமையாக செயல்படுத்தினர். நோய் நொடியின்றி வாழ்ந்து வந்தனர். இன்று ஏரிகள் எல்லாம் ஏரியாவாகிட்டன, லேக் ஏரியா. குளங்கள் எல்லாம் காணவில்லை. செம்பாக்கம் என்று செம்பாக்கம் அருகில், செங்கல்பட்டு அருகில் உள்ள ஊரில் செம்பாக்கம் அந்த இட ஊரில் முப்பத்தி ரெண்டு குளங்கள், முப்பத்தி ரெண்டு தெருக்கள், முப்பத்தி ரெண்டு பிள்ளையார் என ராஜா உருவாக்கினார். செங்கல்பட்டு அருகில் செம்பாக்கம் என்ற ஊரில் முப்பத்தி ரெண்டு தெரு, முப்பத்தி ரெண்டு குளம், முப்பத்தி ரெண்டு கோயில் என ஊருக்கு தெரு, தெருவுக்கு ஒரு கோயில், கோயிலில் குளங்கள் என ராஜாக்கள் வெட்டினார். இன்றைய நிலைமை படுமோசமாகிவிட்டது. அதனால் மக்கள் காசு கொடுத்து அரிசி வாங்க வேண்டியதாக இருக்கிறது, சாப்பிடுவதற்கு தண்ணியும் வாங்க வேண்டியதாக இருக்கிறது. நூறுரூவா டிஃபன்னா பத்து ரூபா தண்ணிங்க. டீ குடித்தா டீ ஒரு இருபது ரூபா. அதே சாப்பாடு சாப்பிட்டா நீ காசிக்கு போனாலும் தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் சரி நாட்டில் எங்கே போனாலும் சாப்பாடு நூறுரூபானா தண்ணி இருபது ரூபா. இப்படியே போனால் எதிர்காலம் என்னங்க ஆவறது? மக்களின் நிலைமையை நாடு கண்டிப்பாக கவனிக்க வேண்டும். மழைக்காலங்களில் ஆறுகளில் பெருகி வரும் நீரை தடுப்பணைகள் மூலமும் கால்வாய்களின் மூலமும் ஏரிகளையும் குளங்களையும் சீர்படுத்தி நாடு தமிழ்நாடு முக்கியமான திட்டங்களை வகுத்து சீர்படுத்தி வருகிறது. அதனால் மக்கள் கொஞ்சம் பரவாயில்லை, மக்களின் நலம் நன்றாக உள்ளது என்று கூறலாம். நீரின்றி அமையாது உலகு தமிழ்நாடுக்கும் பொருந்தும், எல்லா நாட்டுக்கும் பொருந்தும். தேச மக்கள் யாராக இருந்தாலும் சாப்பாடு தண்ணீர் உண்டி சாப்பாடு வயிறில் பாதி சாப்பாடு கால்வாசி தண்ணி, கால்வாசி எம்டியாக இருக்கணும். சாப்பாடு சாப்பிட்றதில்ல பாதி வயிறு சாப்பாடும் கால் வயிறு தண்ணீர், கால் வயிறு வயிறு காலியாக இருந்தால் ஜீரணம் நன்றாக நடக்கும். ஜீரணத்துக்கு மிகவும் முக்கியமானது தண்ணீர். தண்ணீரே உலகம், உலகமே தண்ணீர். தாம்பரம் அருகில் இரும்புலியூர் ஏரி, மண்ணிவாக்கத்தில் மண்ணிவாக்கம் ஏரி, மன்னீஸ்வரர், மண்ணிவாக்கம் கிராமம் என்று உள்ளது. படப்பை ஒரகடத்திலிருந்து வல்லக்கோட்டை வரையில் மகாதேவன் ஏரி என்ற ஒரு ஏரி உள்ளது. ஏரிகளுக்கு செங்கல்பட்டு மாவட்டங்களில் குறைவில்லை. நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் நானூறு கோடி ரூபாயில் கிராமங்களில் மேய்க்கால் நிலங்களில் கழிவுநீர் குட்டைகள் அமைத்தல், மரம் நடுதல் போன்ற பணிகள் மேற்கொள்ளப்படும். ஐம்பது கோடி ரூபாயில் அஞ்சாயிரம் மேல்நிலை நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் அமைக்கப்படும். தமிழகத்தில் உள்ள அஞ்சாயிரம் கிராமங்களில் இரநூத்தம்பது கோடி ரூபாய் செலவில் புதிய சிறு குளங்கள் அமைக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். கலைஞரின் புதல்வர் மு க ஸ்டாலின் மாண்புமிகு தலைவரில் ஆட்சி பிரமாதமாக நடைபெறுகின்றது. பசுமை புரட்சி கண்டிப்பாக ஏற்படும்.